ஹாய் நண்பா, இந்த ஒரு வீடியோவில் பிக்பாஸ் சீசன் எயிட் நிகழ்ச்சியில் இந்த வாரம் இரண்டு போட்டியாளர்கள் வெளியேற போகிறாங்க அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். அந்த இரண்டு போட்டியாளர்கள் யார் அப்படின்றத பார்க்கறதுக்கு முன்னாடி பிக்பாஸ் டீம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய தவறு பண்ணுது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா சொல்லலாம். அது இந்த வாரம் வெளிச்சத்திற்கு வந்து வந்திருக்குது. அதாவது அதிகமான ஓட்டிங் எடுத்தவங்க இந்த வாரம் வந்து பார்த்தீங்கன்னா பிக்பாஸ் வீட்டை விட்டு வெளியேறி இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் குறைவான ஓட்டு எடுத்த ஒரு போட்டியாளர் இந்த வாரம் வந்து பார்த்தீங்கன்னா சேவா இருக்கிறாங்க. இந்த மாதிரி இந்த வாரம் ஓட்டிங் லிஸ்ட்டை வச்சு கணிக்க முடியல யார் வெளியேற போறாங்க அப்படின்றது. ஸோ இருந்தாலும் இருந்தாலும் தற்பொழுது இரண்டு போட்டியாளர்கள் வெளியேறி இருக்கிறாங்க. யார் அந்த இரண்டு போட்டியாளர் அப்படின்றத பார்க்கறதுக்கு முன்னாடி கடைசி இடத்துல மஞ்சரி, ஜாக்லின் மற்றும் விஷால் இந்த மூணு பேர் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிறாங்க. இதுல முதலாவதாக இந்த வாரம் மஞ்சரி பிக்பாஸ் வீட்டை விட்டு வெளியேறி இருக்கிறாங்க. ஓட்டு லிஸ்டோட ஆர்டர்லையும் மஞ்சரி லாஸ்ட் இடத்துல வந்து இருக்கிறாங்க. அதனால இந்த வாரம் மஞ்சரி பிக்பாஸ் வீட்டை விட்டு வெளியேறி இருக்கிறாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஏற்றுக்கக்கூடிய ஒரு செயலாக வந்து இருக்குது. ஸோ அதற்கு அடுத்த இடமான ஏழாவது இடத்துல ஜாக்லின் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிறாங்க. சொல்ல போனா இரண்டாவதாக ஜாக்லின் தான் பிக்பாஸ் வீட்டை விட்டு வெளியேறி இருக்கணும். ஆனா பிக்பாஸ் வீட்டை விட்டு இந்த வாரம் வந்து பார்த்தீங்கன்னா ஜாக்லின் வந்து வெளியேற கிடையாது, சேவா இருக்கிறாங்க. அதிகமான ஓட்டு வாங்கின ஒருத்தவங்க தான் இந்த வாரம் பிக்பாஸ் வீட்டை விட்டு வெளியேறி இருக்கிறாங்க. அதாவது ராணவ் இவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா இரண்டாவது ஆளாக பிக்பாஸ் வீட்டை விட்டு வெளியேறி இருக்கிறாங்க. நம்ம எல்லாருமே நினைச்சது மஞ்சரி வெளியேறுவாங்க, அதனைத் தொடர்ந்து ஜாக்லின் மற்றும் பவித்ரா இந்த இரண்டு போட்டியாளர்களில் யாராவது ஒருத்தவங்க தான் வெளியேறுவாங்கன்னு எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் கடைசி நேரத்தில் மஞ்சரி மற்றும் ராணவ் இந்த இரண்டு போட்டியாளர்கள் தான் இந்த வாரம் பிக்பாஸ் வீட்டை விட்டு வெளியேறி இருக்கிறாங்க. சொல்ல போனா ராணவ் தான் சேவா இருக்கணும், ஆனால் தற்பொழுது ஆனால் ஜாக்லின் சேவா இருக்கிறாங்க. ஸோ இதை பத்தி உங்களோட கருத்து என்ன அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா மறக்காம எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. ஓகே அன்பா, thank you.